இப்போ நம்ம பார்க்குறது வந்து கார்ட்லெஸில் ஸ்க்ரூ டிரைவர் மிஷின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து gaocheng கம்பெனி டுவெல் வோல்ட்டு. இது வந்து powerbilt கம்பெனி, இதுவும் டுவெல் வோல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பில்ட்டில் டுவெண்ட்டி ஒன் வோல்ட்டு. ஓகே, இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். இது gaocheng கம்பெனி ஒரு புக்லெட்டு, ரெண்டு பேட்ரி, சார்ஜர், அப்புறம் மிஷின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து பிட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதை வந்து அழகாக ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பேட்ரி போட்டு காட்டுறேன். பேட்ரி போட்டாச்சு. லெஃப்ட்டு ரைட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்லோவாக இருக்கும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மோடு டார்க் அட்ஜஸ்டர்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி, இது வந்து ஏரோ மார்க், இந்த ஏரோ மார்க்குக்கு நேராக எந்த நம்பர் இருக்கோ அதை வச்சுட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ டைட் பண்ணும்போது அந்த அளவில் போனதுக்கப்புறம் மிஷின் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். எட்டு டார்க் தான் வரும் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பதினெட்டு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீட் மோடு இருக்குது, ஒன்று அப்புறம் டூ. இந்த ஒன் டூவில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் வந்து டார்க் வந்து அதிகம். இப்போ வந்து ஸ்பீடு கம்மியாக இருக்கனால நீங்கள் ஒரு ஸ்க்ரூ டைட் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்க்ரூ வந்து ஸ்லிப் ஆகாது. டூவில் வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்கனால நீங்கள் ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த டூ மோடை வந்து நம்ம ட்ரில்லிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த கி இதில் இருக்கிற ஆப்ஷனை வந்து இது வந்து ட்ரில்லிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த ஆப்ஷனில் வச்சுட்டிங்கன்னா இந்த நம்பர்ஸில் இருக்க எதுவுமே ஒர்க் ஆகாது. இது வந்து ட்ரில்லிங் மோடுக்கு போயிடும். ட்ரில்லிங் மோடில் இந்த டார்க் வந்து ஒர்க் ஆகாது. இது வந்து செகண்ட் ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த செக்கில் வந்து ட்ரில்லிங் பிட்டை போட்டு வுட்டு செவுத்தில் போட்டுக்கலாம், வுட்டில் போட்டுக்கலாம், மெட்டலில் போட்டுக்கலாம். இது வந்து த்ரீ எயிட் செக்கு, டென் எம்எம் சொல்லுவாங்க. டென் எம்எம் வரைக்கும் நீங்கள் பிட்டு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.